Welcome to அவளின் பயணம் சேனல். நான் உங்கள் சங்கீதா. நிறைய பேரு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமலேயே பாக்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே மறக்காம லைக் பட்டனையும் தட்டி விடுங்க.
எழுத்தாளர் சு சமுத்திரம் அவர்களின் மீனாட்சி நிமிர்ந்து பார்க்கிறாள். மீனாட்சி தன்னுடைய இரு முழங்கால்களையும் கட்டிக்கொண்டு ஒரு இடத்தில் எப்போதும் தலை குனிந்தபடியே உட்கார்ந்து இருப்பாள். அவளை சுத்தி என்ன நடந்தாலும் நிமிர்ந்து கூட பார்க்க மாட்டாள். மீனாட்சி சித்தப்பிரமை பிடித்த பெண். தன் அண்ணன் சாமிநாதன் பராமரிப்பின் கீழே வாழ்ந்துட்டு வரா. சாமிநாதன் மனைவிக்கும் இரண்டு மகள்களுக்கும் மீனாட்சிய சுத்தமா பிடிக்காது. அப்படிப்பட்ட மீனாட்சி ஒரு நாள் நிமிர்ந்து பார்க்கிறாள். ஆவேசமாக எழுந்து நடந்தாள். ஒருவேளை இந்த சூழல்தான் அவள் கடந்த கால வாழ்க்கையிலும் நடந்திருக்குமோ என்னவோ. வாங்க கதைக்குள்ள போலாம். வசந்தா மீனாட்சிய அடிச்ச போது அடியோசையும் அடிச்சவளோட உருமலும் தான் கேட்டதை தவிர அடிபட்டவள் அலட்டிக் கொள்ளவே இல்லை. மீனாட்சி இரு முழங்கால்களையும் செங்குத்தாக வைத்துக் கொண்டு அவற்றிற்குள் நெருப்பு கோழி மாதிரி தலையை புதைத்துக் கொண்டு இருந்தாள். வசந்தாவிற்கு அவளை அடிப்பது எளிதாக இருந்தது. உள்ளே சாப்பிட்டுக் கொண்டிருந்த சாமிநாதன் எச்சி கையோடு ஏய் நிறுத்து நிறுத்து என்று கத்திக் கொண்டே ஓடி வந்தார். மகளை கோபமாக பற்றி வேகமாக இழுத்தார். பல்ல உடைச்சிடுவேன் கழுதை, அவன்னா உங்க எல்லாருக்குமே இளக்காரமா? அத்தைங்கிற மரியாதை கூட நீ கொடுக்க வேண்டாம், வயசுல பெரியவங்கிற அனுதாபமாவது வேண்டாமா கழுதைன்னு திட்டினாரு. வசந்தா சீறினாள். அவ எதுக்கு என் பேனாவை எடுத்து பல்லு குத்தணும்? நிப்பு உடைஞ்சு போச்சு, இன்னைக்கு டெஸ்ட். தடிச்சி ராட்சசி பேய் மடச்சி அறிவு கெட்ட பரம்பரை. சாமிநாதன் கடைசி வார்த்தையை கேட்டதும் எச்சி கையோடு மகளை ஓங்கி அடித்தார். அடிக்கும் போது கையில் ஒட்டி கொண்டிருந்த பருக்கை மீனாட்சியின் தலையில் போய் விழுந்தது. வசந்தாவின் அக்கா விமலா மீனாட்சியின் அருகில் போய் அந்த பருக்கையை எடுத்து விட்டுட்டு அவள் தலையை கோதி விட்டாள். அவளிடம் இவள் அவ்வளவு அனுதாபம் காட்டுகிறாளாம். இவள்தான் சற்று நேரத்திற்கு முன்பு தங்கையிடம் பாருடி உன் பேனா நிப்பு வச்சு அத்தை பல்லு குத்தரா என்று தூண்டி விட்டவள். இப்போ அப்பாவின் கோபத்தை பார்த்ததும் தன் குட்டு அம்பலமாகாமல் இருப்பதற்காக அத்தைக்காரியிடம் அனுதாபம் கொண்டவள் போலும் தங்கையின் வன்முறையை அங்கீகரிக்காதவள் போலும் பாவலா காட்டினாள். அதுவரை சமையலறைக்குள் நின்று கொண்டிருந்த அம்மாக்காரி நிறுத்துங்க நிறுத்துங்க, எதுக்காக வசந்தாவை அடிக்கிறீங்கன்னு சொல்லிக் கொண்டே வந்தாள். பிள்ளைங்களை வளர்க்கிற லட்சணமாடி இது. மீனாட்சிய பத்தி நல்லா தெரியும், தெரிஞ்சுக்கிட்டும் அவளை இவ அடிக்கிறான்னா அதுக்கு நீ குடுக்கற செல்லம் தான் காரணம். உங்க தங்கச்சிய நீங்க தான் வச்சுக்கணும். பேனாவை எடுத்தா பல்லு குத்துறது சரி, உடைச்சிட்டா, அதுக்காக அவ தலைய உடைக்கணுமா? ரெண்டு திட்டு திட்டிட்டு விட வேண்டியதுதானே என்று கத்தினார் சாமிநாதன்.
மீனாட்சி இப்போதும் தலை குனிந்தபடியே உட்கார்ந்து இருந்தாள். அவளுக்கு இப்போது முப்பது வயது இருக்கும். அவளுக்கு மூளை கோளாறு என்று சொல்ல முடியாது. ஆனால் பார்ப்பதற்கு பித்து பிடித்தவள் மாதிரி தான் இருப்பாள். ஒரு இடத்தில் உட்கார்ந்தால் முழங்காலில் தலையை புதைத்துக் கொண்டு யோகி மாதிரி மணிக்கணக்கில் இருப்பாள். யாருக்கிட்டவும் பேச மாட்டாள். எப்போதும் ஏகாந்த தனிமை. ஆகாயத்தை துளாவுவது போன்றோ அல்லது பூமியை குடைவது போன்றோ பார்வை இருக்கும். பெரியவர்களிடம் அனுதாபத்தையும் குழந்தைகளிடம் அழுகையையும் தோற்றுவிக்கும் தோற்றம். அக்கம் பக்கத்தில் உள்ள பெண்கள் அடம்பிடிக்கும் குழந்தைகளை அடக்குவதற்காக பூச்சாண்டி என்பதற்கு பதிலாக மீனாட்சி என்பார்கள். இவ்வளவுக்கும் மீனாட்சி கோபப்பட்டு யாரும் பார்த்ததில்லை. எப்போதாவது எந்த குழந்தையையாவது ஆசையோடு வா என்று சொல்லி கையை நீட்டுவாள். சில சமயம் பசிக்கிறது என்று அம்மாவிடம் சொல்லுவாள். சத்தம் வருகிற திக்கில் முகத்தை திருப்புவாளை தவிர அலட்டிக் கொள்ளவே மாட்டாள். கிணற்றில் தண்ணீர் இழுக்கச் சொன்னால் போதும் என்று சொல்லும் வரைக்கும் அல்லது கிணற்று நீர் வற்றுவது வரைக்கும் நீர் பிடித்து கொண்டே இருப்பாள். வீட்டை துடை என்றால் நிறுத்து என்று சொல்லும் வரைக்கும் தரையே உடைந்தாலும் சரி துடைத்து கொண்டே இருப்பாள். தாயும் தந்தையும் ஒருவர் பின் ஒருவராக இறந்தனர். மூத்த அண்ணன் சாமிநாதன் சென்னையில் செக்ரட்டேரியட்டில் வேலை பார்த்து கொண்டு அங்கேயே செட்டிலானார். தம்பிமார்களும் அவர்களின் மனைவியாரும் மீனாட்சியை மாடு மேய்ப்பதற்கு அனுப்புவதாகவும் அந்த வாயுள்ள பிராணிக்கு வயிறார உணவு கிடைக்கவில்லை என்பதையும் கேள்விப்பட்ட சாமிநாதன் ஊருக்கு போய் தங்கையை கூட்டிக் கொண்டு வந்துவிட்டார். இங்கேயும் அதே அவலம்தான். இன்னைக்கு மட்டும் இல்லப்பா, தினமும் அத்தைய இவள் இப்படித்தான் அடிப்பாள், அம்மாவும் பேசாமல் கையை கட்டிக்கொண்டு நிற்பாள் என்றாள் விமலா. சொல்லிவிட்டு அம்மாவை காட்டி கொடுத்த திருப்தியில் லயித்தாள். சாமிநாதனுக்கு ரத்த பாசம் சப்த நாளங்கள் எல்லாம் பரவி அலைமோதியது. தினமும் மீனாட்சி அடிபடுகிறாளா? தினமும் இவள் கையை கட்டி கொண்டுதான் நிற்கிறாளா? ஏண்டி நீ அடிக்கிறத பாத்துக்கிட்டு தான் நிக்கிறையா, இல்ல நீயும் சேர்ந்து அடிக்கிறையா? உங்களுக்கு தான் பேச தெரியுங்கிற மாதிரி குதர்க்கமா பேசாதீங்க. இந்த ரெண்டு வருஷத்துல உங்க தங்கச்சிய கோபமா ஒரு தடவை தொட்டிருந்தா கூட என் கை அழுகி போயிரும். நானும் அக்கா தங்கச்சியோட பிறந்தவள் தான். ஏமா மழுப்புற? முந்தா நாள் நீ கூட தான் அத்தைய திட்டுன. என்ன மாதிரி அவள் எதிர்த்து பேசல, இல்லைன்னா என்னை அடிக்கிற மாதிரி அவளையும் அடிச்சிருப்ப என்று வசந்தா சொன்னதும் சாமிநாதனுக்கு சுர்ருன்னு கோபம் வந்தது. ஏண்டி முந்தாள் நாள் அவளை எதுக்காக திட்டின? முந்தா நாள் நம்ம சங்கருக்கு ஜுரம்னு டாக்டர் கிட்ட போயிருந்தேன். உங்க தங்கச்சியும் கூட வந்தாள். திரும்பி வரும்போது வழியில நம்ம காமாட்சி பாத்துட்டா. வீட்டுக்கு போன்னு சொல்லி இவள் கையில சாவிய கொடுத்தேன். நான் காமாட்சியோட பேசிட்டு வீட்டுக்கு வரும்போது இவள் வெளியில நிக்கிறா. கையில சாவி இல்ல. சாவி எங்கன்னு கேட்டா பதில் இல்ல.
பித்து பிடித்தவள் மாதிரி சாக்கடை குழாயையே பார்த்துட்டு நிக்கிறா. சாக்கடையில சாவிய போட்டையான்னு கேட்டா அதுக்கும் பதில் இல்ல. கடைசியில சாக்கடைக்குள்ள கம்பு வச்சு பார்த்தோம், சாவி கிடந்தது. ஊரையே கூட்டி என் மானத்தை வாங்கிட்டா. சாமிநாதன் தங்கையை பார்த்தார். இப்போதும் மீனாட்சி தன் தலையை நிமிர்த்தவே இல்லை. அன்று சாமிநாதன் கேம்ப் போய்விட்டார். மனைவிக்காரி சங்கருடன் உறவினர் வீட்டிற்கு போயிருந்தாள். வசந்தாவின் பள்ளிக்கூடத்தில் ஏதோ ஒரு விழா. சாயந்தரம் ஆறு மணி இருக்கும். விளக்கு ஏனோ எரியாமல் இருந்தது. மீனாட்சி வழக்கமான இடத்துல எப்பவும் போல உட்கார்ந்து இருந்தாள். சாத்தியிருந்த வாசற் கதவை திறந்து கொண்டு கல்லூரிக்காரி விமலா வந்தாள். அவள் பின்னால திரும்பி திரும்பி பார்த்து கொண்டே ஒரு வாலிபன் அவளுடன் வந்தான். அவன் அவளை விட இரண்டு கிளாஸ் அதிகமா படிப்பவனாக இருக்க வேண்டும், இல்லைனா அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸராக இருக்க வேண்டும். சும்மா வாங்க, ஏன் நடுங்குறீங்க? நான் சொன்னேனே, அது இவள்தான், என் அத்தை, ஆபத்தில்லாத பைத்தியம் என்று சொல்லிக்கொண்டே விமலா அந்த வாலிபனின் கைகளை பிடித்தாள். இருவரும் உள்ளே அறைக்குள் போனார்கள். பயத்துடன் சிரிக்கும் சப்தம் கேட்டது. வளையலோசை கேட்டது. எனக்கு பயமாயிருக்கு என்ற பல்லவியை மாறி மாறி சொல்லிக் கொண்டிருந்தார்கள். திடீரென்று ஏதோ சத்தம். கையில் ஒரு பெட்ரூம் விளக்குடன் மீனாட்சி கோர சொரூபமாக நின்று கொண்டிருந்தாள். குபீரென்று விளக்கை எறிந்துவிட்டு பாய்ந்து உள்ளே வந்தாள். விமலாவை கட்டிலில் இருந்து தூக்கி நிறுத்தி கன்னத்திலும் பிடரியிலுமாக மாறி மாறி அடித்தாள். அந்த வாலிபன் மீனாட்சியின் கைகளை பிடித்து தடுக்க போனான். அவ்வளவுதான். மீனாட்சி அவன் சட்டை காலரை பிடித்து கொண்டு மூக்கிலேயே குத்தினாள். ஓங்கி ஒரு அறை கொடுத்து வாசலுக்கு வெளியே தள்ளிவிட்டு உள்ளே வந்தாள். விமலா ஏங்கி ஏங்கி அழுது கொண்டிருந்தாள். மீனாட்சி அவள் அருகில் வந்தாள். விமலாவின் கண்களை துடைத்தாள். அப்போது அவள் கண்களில் ஒருவித ஒளி மின்னியது. ஒரே ஒரு வினாடிதான். மீனாட்சி மீண்டும் வழக்கமாக உட்காரும் இடத்தில் முழங்கால்களுக்குள் முகத்தை புதைத்துக் கொண்டு உட்கார்ந்து விட்டாள். நான் இந்த கதையை படித்து முடித்த பிறகு எனக்குள் ஒரு கேள்வி எழுந்தது. விமலாவுக்கு ஏற்பட்ட நிலைதான் கடந்த கால வாழ்க்கையில் மீனாட்சிக்கும் ஏற்பட்டதோ என்னவோ என்று. உங்களுக்கு என்ன தோன்றியது என்று கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.